ஓம் அமிர்தேஸ்வரி நமக. நமசிவாய. குருவே சரணம், திருவடி சரணம். அவங்க இப்போ காமிக்கிறது வந்து அம்மாவோட தீட்சை மந்திர கார்டு காமிச்சிருக்காங்க. கார்டு வாங்குறாங்க. அம்மாட்ட போய் தீட்சை வாங்குவாங்க. காதில் அம்மா வந்து மந்திரம் சொல்ல உச்சரிப்பாங்க. அது வந்து அம்மா வந்து மந்திரத்தை உச்சரிக்கப்பட்டால் நம்ம அம்மாவோட ஒரு அங்கமாக மாறிடும். அதை நம்ம டெய்லி அந்த மந்திரம் உச்சரிக்கும் போது நம்மளுக்கே அறியாமல் பல மாற்றங்கள் நிகழ்ந்து கொண்டே இருக்கும். மிகப்பெரிய ஒரு மாற்றம் இருக்கு. அதை நம்ம பயன்படுத்திக்கணும். ஏன்னா நம்ம தமிழ் மக்கள் அனைவரும் போய் அம்மாவை தரிசனம் பண்ணி நம்மளுக்கு என்ன தேவையோ போய் அம்மாட்ட தரிசனம் கேட்டும்போது நம்மளுக்கு என்ன தேவையோ அம்மா கேட்டால் நம்மளுக்கு உடனே உடனே பண்ணி கொடுத்துட்றாங்க. அனுபவ பதிவெல்லாம் நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன். உங்களுக்கு வீடியோ நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். நம்மளை ஃபாலோ பண்ணுறவங்க உங்களுக்கு தெரியும். நம்ம ஒவ்வொரு டைமும் அம்மாவை நம்ம தரிசனம் பண்ணுறவங்க வரவங்க எல்லாம் ஒரு அனுபவ பதிவு உங்களுக்கு நான் அனுப்பிடுறேன். முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் அதை நீங்கள் பார்த்து நீங்கள் வாய்ப்பு இருக்கிறவங்க வாய்ப்பு உருவாக்கி கேரளா வந்து அம்மா தரிசனம் பண்ணுறதுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு பயன்படுத்திங்க. எப்படி போகணும் அப்படின்னா காயங்குளம், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் ட்ரெயின் நம்ம இது பண்ணால் கூட காயங்குளத்தில் இறங்கி அங்கே அமிர்தபுரி ஆசிரமம் ஆட்டோ இருக்கும். அப்படி இல்லைன்னா கருநாகப்பள்ளி போய் இறங்கி அமிர்தபுரி ஆசிரமம் கேட்டால் சொல்லிடுவாங்க. வாய்ப்பு இருக்கிறவங்க பயன்படுத்திங்க. இல்லைன்னா வாய்ப்பு உருவாக்கி என்னதான் இருக்குன்னு போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப பார்க்க வேண்டிய ஒரு இடம் அப்படின்னா அம்மாவோட ஆசிரமம் தான். எனக்கு தெரிஞ்சு கேரளா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து பயணம் பண்ண போகிறோம் அப்படின்னாவே ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய நாளாகவும் இருக்கும். நம்ம முன்னோக்கி உள்நிலை வளர்ச்சி, ஆன்மீக உள்நிலை வளர்ச்சி, ஆன்மீக உள்நிலை வளர்ச்சிக்கு மிக முக்கியமான இடம் இது. அனைவரும் பயன்படுத்திக்கணும். வாழ்ந்தது ஒரு வாழ்க்கை, நல்லதே நடக்கும்.